இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் முடிய போகுது. ஸோ ஐபிஎல் முடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வீடியோ தான் வெளியே வரும். அது வந்து சாம்பியன் வீடியோ. இதுதான் லாஸ்ட் முன் வீடியோவோ நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நடக்க போகிற பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி இவங்க ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா புது சாம்பியன் வர போகிறாங்க. அதில் யாரெல்லாம் வருவாங்க, மழை வந்தால் என்ன நடக்க போகுதுன்னு நான் உங்க எல்லாருக்கும் இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குவாலிஃபயர் 1லேயும் குவாலிஃபயர் 2லேயும் என்ன நடந்ததுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குவாலிஃபயர் 1ல் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஒரு சாலிடான வெற்றியை பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பெற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன குவாலிஃபயர் 2ல் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு சாலிடான வெற்றியை பார்த்தீங்கன்னா வாங்கி தந்திருப்பார். அடம் பிடிச்சி அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கால் பார்த்தீங்கன்னா வாங்கி தந்திருப்பார் அவங்க பஞ்சாபோட கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட பவுலிங் யூனிட் அந்த மாதிரி இருந்தது. மறுபக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரோட பேட்டிங் யூனிட் பலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேருக்கும் கம்பேர் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்கன்னு 100% பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சரியாக தெரியல. இன்றைக்கி ஒருவேளை மழை வந்துட்டால் என்னடா பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, மழை வந்தாக்கா நாளைக்கு மாற்ற தான் சொல்லியிருக்காங்க. அப்படி நாளைக்கும் மழை வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிட்டே கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ நடந்த மேட்ச்சில் எல்லாத்தையும் பார்த்தா லீக் மேட்ச்சு, இந்த குவாலிஃபயர் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்க சொல்ல, அனலைஸ் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா பஞ்சாப் தான் அதிகமான பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா ஐபிஎல் 2025க்கான சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிட்டே கொடுப்பாங்க. அதுவே மேட்ச் நடந்து யார் வின் பண்ணுவாங்கன்னு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தெரியும் நான் நினைக்கிறேன். ஒரு பக்கத்தில் ஆர்சிபிக்காக விராட் கோலி இருந்தாக்கா, இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்காக நான் இருக்கேன்டா ஸ்ரேயஸ் ஐயர் சொல்கிற மாதிரி தான் ஒரு தலைவன் ஒரு கேப்டன்னா எப்படி இருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கார் ஸ்ரேயஸ் ஐயர். அதாவது பார்த்தீங்கன்னா 3 டீமுக்கு கேப்டன்சி பண்ணியிருப்பார். அந்த 3 டீமும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் கொண்டு போய் ஃபைனல் வரைக்கும் கூட கொண்டு போயிருப்பாங்க ஸ்ரேயஸ் ஐயர். இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டை வேறு யாருமே பண்ணதே இல்லை. சரி, அப்படிப்பட்ட ஒரு கேப்டன்சி ஒரு தலைவன் தான் ஸ்ரேயஸ் ஐயர். குவாலிஃபயர் 1ல் ஆர்சிபி வர்சஸ் பஞ்சாப் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மோதிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் தோற்றுருப்பாங்க. அவங்களுடைய கேப்டன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் போரில் இறங்கியிருக்கோம். ஸோ அந்த ஒரு போரில் சண்டையில் மட்டும்தான் தோற்றுருக்கோமே கண்டி நாங்கள் போரில் தோக்கலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன குவாலிஃபயர் 2ல் பார்த்தீங்கன்னா மும்பையை எப்படி அடித்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த தலைவன் பஞ்சாப்போட அரசன் பார்த்தீங்கன்னா எப்படி அடித்தாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி அடி அடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸ்ரேயஸ் ஐயர் 41 பாலுக்கு பார்த்தா 88 ரன்னு பார்த்தீங்கன்னா மரண அடி கொடுத்துருப்பாரு. பும்ரா ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சு ஆக்கிட்டார். குவாலிஃபயர் 1ல் ஆர்சிபிக்கு எதிரான நடந்த சம்பவத்துக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பார்த்தீங்கன்னா வச்சு மும்பை செஞ்சுட்டாங்க குவாலிஃபயர் 2ல். சரி, அதுக்கப்புறம் என்ன இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சு ஆர்சிபியை வச்சு செய்வாங்களா இல்லை ஆர்சிபி பஞ்சாப்பை வச்சு செய்ய போதா இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடக்க போகிற match Punjab versus RCB IPL final, இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு உங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சாக்கா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ கமெண்ட் சொல்லிவிட்டு உங்களுக்கு எந்த டீம் பிடிக்குமோ அந்த டீமை சொல்லிவிட்டு ஸோ அந்த கலர் ஹார்ட்டை மாட்டி கமெண்ட்டில் விட்டுருங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஃபைனலில் ராசியே இல்லாத ஆர்சிபி இந்த வருஷமாச்சும் ஜெயிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதான் தெரியல.
ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு 4வது ஃபைனல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஃபைனலில் போயிருக்காங்க. ஸோ 3த்துலேயும் பார்த்தீங்கன்னா தோற்று தான் இருக்காங்க. ஒரு தடவை கூட ஜெயிச்சதே இல்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்லேயாச்சும் ஜெயிப்பாங்களா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஐபிஎல்லோட தலைவர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்சிபி முன்னாள் கேப்டன் விராட் கோலி அவங்கள பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் இருந்து பார்த்தா ரீவாப்பஸ், அதாவது பார்த்தா ரிட்டையர்மெண்ட்டில் இருந்து வெளியே வர மாதிரி பார்த்தா கேட்டிருப்பாங்க. ஸோ விராட் கோலி அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு ஒன்றும் புரியலன்னு தான் நினைக்கிறேன். நான் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாச்சு, அதுலேருந்து பின் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா என்ன அவங்களுடைய ஃபிட்னஸை பொறுத்து தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, அதை விடுங்க. ஆர்சிபிக்காக யார் இருக்காங்கன்னா ஏசில்வுட் இருக்காருங்க. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏசில்வுட் பண்ணுற இதுவும் இருக்கே. ஸோ ஆப்போசிட் பவுலர் பேட்ஸ்மேன் எல்லோரும் பார்த்தீங்கன்னா கதறாங்க, அந்த மாதிரி தான் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க வந்த மேட்ச் எல்லா மேட்சிலும் பார்த்தா டஃப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஆப்போசிட் பேட்ஸ்மேனுக்கு எல்லாருக்குமே இப்போ நடக்க போகிற டெஸ்ட் மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பவுலரான ஏசில்வுட் இவங்க பார்த்தா தயாராகிக்கிட்டு தான் சொல்லணும். அதாவது பார்த்தா South Africa versus Australia test Border Gavaskar final பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுக்கு தான் தயாராகிக்கிட்டு இருக்காரா ஏசில்வுட்டுன்னு சொல்லிட்டு மாதிரி தான் தரமான பவுலிங் சம்பவத்தை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ எல்லா லைனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. டெஸ்ட் மேட்ச் லைன் மாதிரி தான் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸ்ரேயஸ் ஐயரே பார்த்தா தடுமாறிட்டார். ஸோ இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் தடுமாறுவாரா இல்லை தரமாக அடிப்பாரா என்னன்னு பார்த்தா தான் தெரியும். சரி, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வேறு எந்த டீமோட ஃபேனாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த டீம் வின் பண்ண ஹாப்பிப்பா, எனக்கு ஆர்சிபி ஜெயிச்சா ஹாப்பிப்பா, அதே மாதிரி பஞ்சாப்பும் எனக்கு ஜெயிச்சா ஹாப்பிப்பான்னு சொல்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சீசனில் யார் கப் அடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு மறக்காமல் அதையும் கமெண்ட் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். விராட் கோலி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கப்பு அடிப்பாங்களா கப் அடிக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஆர்சிபியோட கேப்டன் ரஜத் பட்டிதார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வின் பண்ணி மேட்சை வின் பண்ணி எங்களுடைய கேப்டன் குருவான விராட் கோலி கிட்ட நாங்கள் கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நிறைவேற்றுறாரா இல்லையான்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வர்சஸ் ஆர்சிபியோட கேப்டன் ரஜத் பட்டிதார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேறு டீமுக்காக பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆடி இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் கேப்டன்சியில் அது வந்து நார்மல் டோர்னமெண்ட்டில். ஸோ அந்த ஒரு டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா யார் ஜெயிச்சாங்கன்னு பெருசாக ஒன்றும் ரிசல்ட்லாம் வரல. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு மறக்காமல் பார்க்கலாம். சரி, நைட்டு தெரிஞ்சிருப்பா என்ன நடக்க போகுதுன்னு. எல்லாம் நைட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ பாருங்கள், மேட்சை பாருங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் ஸ்கூல் பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது, நீங்களாம் பார்க்கவே வேணாம். காலையில இருந்து கூட ஹைலைட்ஸ் பார்த்துங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க சும்மா வெறுப்பாக சுற்றிக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நைட் டைம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூச்சிக்கிட்டு தான் இருப்பீங்க 12 1 மணி வரைக்கும் தூங்காமல். சரி, அதையாச்சும் ஒழுங்காக பாருங்கள். ஸோ நம்ம என்ஜாய் பண்ணலாம் நைட்டுக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா IPL 2025க்கான புது சாம்பியன் பார்த்தீங்கன்னா வரப்போகிறாங்க. அது ஆர்சிபியா பஞ்சாப்பா இன்றைக்கி நைட்டு தான் தெரியும். ஸோ 12 மணி 12:15 மேலே தான் தெரியும் நான் நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை மறக்காமல் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு கொடுங்க. இந்த ஒரு வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 10 லைக்குக்கு மேலே கொடுங்க, அது போதும். ஸோ நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கல. ஸோ இந்த 10 லைக்கு எனக்கு போதும், என்னுடைய இந்த வீடியோ எஃபெக்ட்டுக்காக அது போதும் நான் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை மறக்காமல் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோக்கு மேலே. சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி சந்துரு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள்.